மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய lorry உரிமையாளர்களே, கடந்த கால வரலாற்றை எல்லாம் திரும்பி பார்க்கும் பொழுது, குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் இருக்கும் lorry உரிமையாளர்கள், தென் மாநிலத்தில் இருக்கும் lorry உரிமையாளர்கள் மிகவும் சிரமப்பட்டு ஒரு வண்டி, இரண்டு வண்டி, மூன்று வண்டி வைத்திருப்பவர்கள், சிங்கிள் ஆபரேட்டர்கள் 78 விழுக்காடு இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அது பொருள்களை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற lorry உரிமையாளர்களாகட்டும், மணல் ஜல்லி லோடு சுமந்து கொண்டிருக்கின்ற lorry உரிமையாளர்களாகட்டும், இந்த கூலி வேலையை செய்து கொண்டு பிழைக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற lorry உரிமையாளர்கள் நாம் காப்பாற்றி தீர வேண்டும் என்ற எண்ணம் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நான் பணியாற்றி கொண்டு வருகிறேன். கடந்த 35 ஆண்டுகளாக எங்களுடைய சங்கத்தை கர்நாடக மாநிலத்திலே Federation of Karnataka Lorry Owners and Agent Association என்று நிறுவி அதன் மூலமாக பல ஏற்பாடுகளையும் பல lorry உரிமையாளர்களையும் நாம் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பது அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் சுங்க கட்டணம் ஒரு பக்கம் நம்மை மிகவும் கடுமையான சோதனையில் தள்ளி கொண்டிருக்கின்ற நேரத்திலே, எப்படி தேசிய பர்மிட் வாங்கும் பொழுதாகட்டும், lorry உரிமையாளர்களுக்கு ஒரு ரெகனைஸ் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே டாக்டர் APJ Abdul Kalam அவர்களை அழைத்து கொண்டு வந்து lorry உரிமையாளர் சங்கத்தில் ஈடுபட்டு அவர்கள் கூட்டத்தில் பேச வைத்ததிலிருந்து, TDSலிருந்து, குறிப்பாக இப்பொழுது யார் எது வேண்டுமானாலும் பேசலாம், திருச்செங்கோடு சங்ககிரி lorry உரிமையாளர்கள், அங்கு பாடி கட்டும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் நன்றாக உணர வேண்டும். பல கோரிக்கைகளை வலியுறுத்தி லாரியை உற்பத்தி செய்யும் நிறுவனங்களே பாடி கட்ட வேண்டும் என்ற பொறுப்பை கொடுத்தாக வேண்டும் என்ற சிரமத்திலே 15 ஆண்டுகளுக்கு முன்பு அன்னார் வேலுவுடன் கடுமையான போராட்டம் டெல்லியிலே நடத்தி, மதுரையிலே நடந்த கூட்டத்திலே நாங்கள் இதற்கு ஒரு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக பலர் பேர் வாழ்வா சாவா என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த lorry பாடி கட்டும் தொழிலே அழிந்துவிடும் என்ற எண்ணத்திலே, இதை காப்பாற்றி தீர வேண்டும் என்ற எண்ணத்திலே அவருடன் பல நாட்களாக நாம் பயணம் செய்தோம். இது யாவரும் சரியான முறையில் அறியவில்லை. இருப்பினும் அதில் ஒரு சாதனை புரிந்தோம் என்று நாங்கள் ஆங்காங்கே சொல்லிக் கொள்வதில்லை. இருப்பினும் அன்னார் வேலு அவர்கள் என்னுடன் பயணம் செய்யும் போதெல்லாம் பல முறை இரவு பகலாக நாங்கள் டில்லிக்கு சென்று வந்தோம். ஏனென்றால் அவர் ஊரில் இருக்கின்ற தொழிலை அவர் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே. அத்துடன் அங்கு பாடி கட்டும் தொழிலில் இருக்கின்ற தலைவர்களெல்லாம் உடனிருந்தார்கள். இருப்பினும் lorry தொழில் தோய்ந்துவிட்டு இந்த ரயில்வே கூட்ஷெட் உடன் போராட வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. பல இடங்களிலே பல சலுகைகளை கொடுத்து லாரியிலே புக் செய்தால் பல GST ஆபீசர்கள் வருகிறார்கள். அதே போல கூட்ஸ் ட்ரெயினிலே ஏற்றி கொண்டு செல்லும் பொழுது யாரும் வருவதில்லை. பல கோடிக்கணக்கான ரூபாய் GST அதில் கொள்ளையடிக்கப்படுகிறது. இது அரசாங்கம் இதுவரை கவனிக்கவில்லை. இருப்பினும் அதற்கென்று RTO இல்லை. ஆங்காங்கே வழியிலே 25 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு நின்று கொண்டு பார்டர் செக் போஸ்ட் இல்லை, போலீஸ் தொந்தரவு இல்லை, வழிப்பறி கொள்ளை இல்லை. இது போல பல நடந்து கொண்டிருக்கின்றது. இருப்பினும் ரயில்வேயில் கூட செய்தால் இந்த பிரச்சனை இல்லை. அதை பலமுறை நாங்கள் GST ஆஃபீஸிற்கு எடுத்து காட்டியிருக்கிறோம். அதே போல பஸ்ஸில் பயணம் செய்யும்போது மேலே கூட்ஸ் ஏற்றி கொண்டு சென்றால் அவர்களுக்கு எந்த விதமான அபராதமும் இல்லை. களவாடி கொண்டு சென்றாலும் GSTயை அவர்கள் பிடிப்பதில்லை. மாத தவணையிலே அவர்களுக்கு பணம் கொடுத்து சரி செய்து விடுகிறார்கள். இருப்பினும் பஸ்ஸை யாரும் கண்டுகொள்வதில்லை. ஆனால் lorry உரிமையாளர்கள், lorry ஓட்டுநர்கள், சிங்கிள் ஆபரேட்டர்கள் வந்தால் வாழ்வா சாவா என்று இன்னும் நம்மை சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும். அவ்வப்போது நம்முடைய இயக்கத்தில் ஏற்படுகின்ற பிழைகளையெல்லாம் அகற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே கர்நாடக மாநிலத்திலே முதல் முதலாக இந்த ஆகஸ்ட் 15 முதல் மைசூர், அதே போல நஞ்சன்கூடு, சாம்ராஜ்நகர் போன்ற இடங்களிலே இருந்து ஒரு நாளைக்கு 300-லிருந்து 400 லோடுகள் சென்று கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் கட்டுப்படுத்தி, குறிப்பாக பியர், பிராண்டி, விஸ்கி லோடாகட்டும், பெயிண்ட் லோடாகட்டும், அதற்கெல்லாம் பல விதமான போராட்டத்தில் போராடி lorry வாடகை அத்துடன் toll கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து பல போராட்டங்கள் நடத்தி இதில் பல பேர் இடைஞ்சலாக இருந்தார்கள் நம்முடைய lorry உரிமையாளர்கள். இது எங்குமே நடப்பதுதான். ஏனென்றால் ஒரு இயக்கம் தோன்றுகிறது என்றால் அதற்கு எதிரி வேறு யாரும் இல்லை, நம்முடன் இருப்பவர்களே என்று எங்களுக்கு நன்றாக தெரியும். அதை பற்றி நாங்கள் கவலைப்படுவதே இல்லை. யார் எது பேசினாலும் அதில் கேட்டுக்கொண்டு, இந்த காதில் கேட்டுக்கொண்டு மற்ற காதில் விடுவதுதான் என்னுடைய பழக்கம். அதை பற்றி என் கடன் பணி செய்து கிடப்பதை என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆகையால் ஒரு 10 நாளைக்கு முன்பே இதை போராடி நேற்று முதல் இதை அமலுக்கு கொண்டு வந்து விட்டோம். வாடகை ப்ளஸ் toll, மைசூரிலிருந்து பெங்களூருக்கு 1300 ரூபாய் toll என்றால் அந்த டோலையும் சேர்த்து தான் நாம் வாடகை வசூலிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே வாடகை கொடுத்து நிர்ணயம் செய்து அதே போல லோடுகள் செய்து கொண்டு வருகிறோம். கர்நாடக மாநிலத்திலே முதலாவதாக இது எங்களுடைய கண்ட்ரோலில் இருப்பதன் காரணமாக நாங்கள் ஆரம்பித்து விட்டோம். இன்னும் அடுத்தபடியாக தும்கூர், அதற்கு அடுத்தபடியாக பல்லாரி, அதுக்கு அடுத்தபடியாக ஹாஸ்பெட். சிறிது சிறிதாக கர்நாடக மாநிலத்திலே lorry உரிமையாளர்களுக்கு வாடகை ப்ளஸ் toll சேர்த்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கடைபிடித்து கொண்டு அதில் எந்தவித காரணத்தை கொண்டும் பின்வாங்குவதில்லை என்ற முடிவை எடுத்தாகிவிட்டது. நாங்கள் தொடர்ந்து இதில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு வருகின்ற லாரிகளின் காரணமாக ஆங்கங்கே வாடகை குறைப்பது போன்ற செயலெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து lorry உரிமைகளை கைகூப்பி வேண்டிக் கொள்கிறேன், இது போல வேலையை நீங்கள் செய்ய வேண்டாம். கர்நாடக மாநிலத்தில் இருக்கும் lorry உரிமையாளர்கள் கூட அதை செய்து கொண்டு வருகிறார்கள். எனவே முதலாவதாக மைசூர் டிஸ்ட்ரிக்ட், சாமராஜநகர் டிஸ்ட்ரிக்ட் எல்லாம் நிறைவேற்றப்பட்டுவிட்டு அடுத்து ஹோஸ்பேட், பிஜாப்பூர், பெலகாவ் போன்ற இடங்களில் விரைவில் தொடர்ந்து பயணம் செய்து ஆந்தாந்த இடங்களிலே டிஸ்ட்ரிக்ட், தாலுக் போன்ற இடங்களிலே இருக்கும் ஃபேக்டரிகளை எல்லாம் அணுகி வாடகை ப்ளஸ் toll வாங்கி தீர வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் போராடி அதில் இப்பொழுது வெற்றி கண்டு விட்டோம். இனி தொடர்ந்து இது போல செய்வோம். ஏனென்றால் நமக்கு எதிரி நம்முடைய இருப்பவர்கள் என்பதையெல்லாம் நாங்கள் எல்லாம் இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் அதை மறந்து எங்களுடன் தொடர்ந்து கைகோர்த்து lorry உரிமைகளை காப்பாற்ற வேண்டியது lorry உரிமையாளர் சங்கத்தின் தலைவருடைய கடமை என்று நீங்கள் எண்ணிக்கொண்டு தொடர்ந்து இதை வலியுறுத்தி செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய lorry உரிமையாளர் சங்கம் Federation of Karnataka lorry owners and agent association தொடர்ந்து பயணிக்கிறது. எனவே இனி எந்த காரணத்தை கொண்டும் வாடகை ப்ளஸ் toll என்பதை இந்த ஆண்டுக்குள் இறுதியிலே கர்நாடக மாநிலத்திலே முடித்து, அதே போல அந்தந்த மாநிலங்களில் இருக்கின்ற தலைவர்கள் இதை முதன்மைப்படுத்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் தயவுசெய்து நீங்கள் எல்லாம் கேஸ் ஓட்டுகிறீர்கள், அதற்கு toll கொடுத்து விடுகிறார்கள். எனவே மற்ற வண்டிகளுக்கும் இதையெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற தலைவர்களெல்லாம் கேட்டுக்கொண்டு, அதே போல கேஸ் எப்படி toll கொடுக்கிறார்களோ அதே போல அனைத்து மாநிலங்களும் இதை செயல்படுத்த வேண்டும் என்று நான் தென் மாநிலங்களில் குறிப்பாக கேட்டுக்கொண்டு, இனி வரும் காலங்களில் லாரிகளை வாழ்விப்பது நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த தலைவர் பதவியை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி அந்த பதவி கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அனைத்து lorry உரிமையாளர்களும் கேட்டுக்கொண்டு, lorry உரிமையாளர்கள் வளர்வதற்குண்டான ஏற்பாடை செய்து அவர்களுடன் அவர்கள் ஏற்பட்டுக்கின்ற இன்னல்களை எல்லாம் துடைத்து செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஹிந்த். குறிப்பாக இந்த வாடகை பிளஸ் toll என்பதை அமுல்படுத்துவதற்காக செப்டம்பர் 1ஆம் தேதி 2ஆம் தேதி மைசூரிலே simta கூட்டத்திற்கும், அதே போல் Federation of Karnataka Lorry Owners and Agent Association கூட்டத்திற்கும் தவறாமல் வருகை தருமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அழைப்பிதழ் அனுப்பப்படும் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.